கொடுங்க. லெப்பர்ட் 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 எடுங்க. Very good, very good. Rhinoceros rhinoceros எது ரைனோசரஸ்? எடுங்க எடுங்க. Very good. கொடுங்க கொடுங்க. ஃபெரட் ஃபெரட் எடுங்க. ஃபெரட் ஃபெரட் எது? Ferret ferret. Very good, very good. கொடுங்க. பஃபலோ பஃபலோ எது? Buffalo buffalo buffalo. Lara very good, super. கொடுங்க கொடுங்க. லாரா இங்க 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 பாருங்க. சீப்ரா சீப்ரா எது? Zebra. Wow, super. Horse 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 எது? ஹோர்ஸ் ஹோர்ஸ் எது? ஹோர்ஸ் எது? இங்க பார்த்துடுங்க. ஹோர்ஸ் எது? Very good. மறுபடியும் கீழே போட்டீங்க. ஹோர்ஸ் எது? Horse horse horse. Very good. கொடுங்க கொடுங்க. மடத்தங்க கொடுங்க. வுல்ஃப் வுல்ஃப் எது? Wolf wolf. Wow, super. Wolf, very good. இதை எனக்கு பாருங்க. ஷீப் ஷீப் எது? ஷீப் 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 எது? ஷீப் ஷீப் எது தங்க? ஷீப். Wow, very good. கொடுங்க. இங்க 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 இங்க. கவ் கவ் மே. கவ் எது? கவ் கவ் மே cow. Wow, super, very good. Gorilla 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 எது? கொரில்லா. Wow, super. கொடுங்க. Very good. Chicken குக்குருக்கூ. Chicken chicken எது? Chicken chicken chicken. Wow, super. கொடுங்க. காட் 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 எது? இதுல காட் எது? காட் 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 எது? Wow, super. கொடுங்க. Donkey donkey donkey. Wow, super.
ஆக்ஸ். இங்க இங்க லாரா, லாரா இங்க பாருங்க. இங்க நான் கேட்கவே இல்லை. டாக் எது? Dog, dog. Wow, super. Ox. Lara இங்க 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 பாருங்க. ஆக்ஸ், ஆக்ஸ் எது? ஆக்ஸ். Wow, super. கொடுங்க. லாரா இங்க பாருங்க. எலிஃபென்ட் எது? எலிஃபென்ட் இங்க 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 பாருங்க. எலிஃபென்ட் எது? Elephant, elephant. Wow, super. Hippopotamus. Lara இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஹிப்போபொட்டாமஸ் எது? Hippopotamus. Wow, very good. Giraffe, giraffe எது? ஜிராஃப். Wow, super. கொடுங்க. Cat, cat, meow, cat. Wow, super. கொடுங்க. பாண்டா. லாரா இங்க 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 பாருங்க. லாரா இங்க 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 பாருங்க. பாண்டா இங்க பாருங்க. Lara, panda, panda. Wow, super. Rat, rat எது? ரேட், ரேட் எது? Rat, rat. Wow, super. கொடுங்க. டீர், டீர், மான், மான். டீர், டீர், டீர் எது தங்க? டீர், டீர், டீர் எது? Wow, super. கொடுங்க. கங்காரு, கங்காரு எது? இங்க இங்க கங்காரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. கங்காரு எது? கங்காரு, கங்காரு எது? ரேணுகா சொல்லுங்க. Kangaroo. Wow, super. எங்க கங்காரு, கங்காரு. ஜிஞ்சர் அது? Ginger, ginger. Wow, very good. Cucumber, cucumber. Very good.
இங்க பாரு லாரா, இங்க பாருங்க, இங்க பாருங்க Lara. Sweet potato, sweet potato, wow super. Spinach, very good. இங்க ஸ்பினாச். பீட்ரூட், பீட்ரூட் எது? பீட்ரூட், பீட்ரூட் எது? Wow super. Beetroot. Potato, potato எது? பொட்டேட்டோ, பொட்டேட்டோ எது? பொட்டேட்டோ, பொட்டேட்டோ எது? Very good. Capsicum, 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 capsicum எது? Capsicum, very good. Carrot, carrot எது? Carrot, wow super. Beans, beans, beans எது? Very good. Tomato, tomato எது? Tomato, very good. Brinjal, brinjal, wow super. Cabbage, cabbage எது? கேபேஜ், கேபேஜ் எது? கேபேஜ், கேபேஜ் எதுங்க? தொடுங்க, புடிங்க. Wow super. இல்ல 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 இல்ல, எங்க ஒக்ரா. சில்லி, சில்லி, சில்லி எது? சில்லி, சில்லி, சில்லி எது? சில்லி, சில்லி எது? தொடுங்க, புடிங்க. சில்லி, சில்லி, சில்லி எது? வாவ். சரி நீ தூங்கு, நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு பார்ப்போம்.